மாப்பிள்ள கொஞ்சம் வாங்கய்யா.
அது வருதோ இல்லைங்க,
பசிக்குதப்பா சாமி.
மீன் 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 இல்ல.
மீன் அப்படியே வாரி அடிச்சு விடுங்க. மரியாசு
எனக்கு எந்த
இருக்கிறத ஷேர் பண்ணுங்க, அவ்வளவுதான். இதை வைப்பா. இதுல எங்க ஒண்ணுமே
தட்டக்குண்ணா.
அதோட வந்து கிழங்கையும் ஒரு பகுதி மீனையும் நம்ம அப்படியே ஒண்ணா இணைச்சுக்கிருவோம். அப்படியே இணைச்சிட்டு அப்படியே நல்லா குழம்புக்குள்ள முக்கிட்டு. என்ன எப்படி இருக்கு மரியாஸ்? மதியானே வணக்கம். உங்கள் மீனவன் வலை வந்து குளிப்பாட்டிட்டு
ஒரு முக்கியமான விஷயம், யார் இது வரைக்கும் சாப்பிடல, மணி இப்போ வந்து 10:30 ஆயிடுச்சு.
சாப்பிடவே இல்லை. எல்லாரும் பசி. எல்லாரும் என்ன பண்ணோம்னா கடல் மேல வேற லெவல்ல சமைச்சு சாப்பிடுறோம்னு வந்தோம். ஆனா இது வரைக்கும் சமைக்கவே ஆரம்பிக்கல. ஏன்னா இதை ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே பசி மறந்து ரசிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதனாலதான் இப்போ வந்துட்டு சாப்பிடல. அடுத்து இப்ப சாப்பாடு ரெடி பண்ண போறோம், வாங்க.
அணியத்துல ஒளி நினைக்கிறேன். ஏ பிடிக்க.
இப்ப அதுக்காண்டி வந்து அப்படியே கடல்லையே ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி அப்படியே பாறை மீனை வந்துக்கிட்டு நம்ம சமைக்கிறதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கோம்.
பாத்தீங்களா, நம்ம கடல்ல பிடிச்ச மீன் கடல்லே ஆக்கி வெட்டி சாப்பிட போறோம். சரியா? நம்ம முன்னாடி வந்து உங்கள் மீனவெல்லாம் வெட்டி வெட்டி காட்டுவாரு.
ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இது வந்து என்ன பாறை மீன்?
இது வந்து மஞ்சப்பாறைன்னு சொல்லுங்க. எங்க ஏரியால மஞ்சப்பாறைன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து என்ன பாறைன்னா குமரி மீனவன்.
ஒரு வியாபாரி அங்க வேளாண்
என்ன வேளா வேளாப்பாறை வேளாப்பாறை கண் மஞ்சப்பாறை.
நாங்க மஞ்சள் பாறை சொல்லுவோம்.
இப்போ நான் வந்து உங்கள் மீனவ அண்ணன் என்ன வீடியோ எடுக்கிறாரு, நான் வந்து கொஞ்ச நாளாவே உங்கள் மீனவ அண்ணனை பார்க்கணும் பார்க்கணும். இப்ப பாருங்க, சந்தர்ப்பம் நம்ம சூழ்நிலை எப்படி கொண்டு வந்துச்சுன்னு பாருங்க. நம்ம மீனவன் படுற கஷ்டத்தை அவ்வளவு உன்னிப்பா காட்டுறது யாருன்னா, எனக்கு தெரிஞ்சு உங்கள் மீனவன் அண்ணனை அடிச்ச முடியாது. அப்புறம் தூத்துக்குடி மீனவர் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா உங்கள் மீனவன் அண்ணன் எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா அவர் உள்ளாடி போயிட்டு அவ்வளவு வந்து தத்ரூபமா காட்டுவார். அவர் என்ன பண்றாரு அதை அவ்வளவு காட்டுவார். அவர் பேர் வீடியோ எடுத்திருக்காரு. அவர் இப்ப என்ன சொல்ல சொன்னாருன்னா, இங்க வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம் அதுதான் சொல்ல வந்தார். நம்ம எதுக்கு வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்னா பொங்கல் செலிப்ரேஷன். இங்க வந்துட்டு பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாரும் வந்து பொங்கல் கிண்டுவாங்க ஃபர்ஸ்ட். நாங்க அதை பண்ணல, நாங்க வந்து மீனவன். அதனால வந்து ஃபர்ஸ்ட் மீன் கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ண போறோம் தெரியுமா? கிழங்கு. எங்க ஊர் ஸ்பெஷல், கன்னியாகுமரி ஸ்பெஷல் கிழங்கும் புளி மிளகு. அதாவது புளி மிளகுனா இதுல எதுக்கு நான் புளி மிளகு சொல்றேன்னா, புளியும் மிளகும் வந்து இதுல வந்து ரொம்ப அடிஷனலா இருக்கும். நம்ம சாப்பிடும் போதே இவ்வளவு காரமா இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த இதுக்கு அந்த கிழங்கு கூட சாப்பிடும்போது அவ்வளவு வந்து பெர்ஃபெக்டா. அதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் சாப்பிட போறோம். அதுக்கப்புறம் தான் நம்ம பொங்கல் கிண்டி சாப்பிட போறோம். அது மட்டும் இல்ல மேட்ரு, நம்ம வந்து ஒரு செலிப்ரேஷன் ஃபிஷர்மேன் ஃபெஸ்டிவல் ஒண்ணு சூப்பரா வந்து கொண்டாட போறோம். அது வந்து எப்போ என்னன்றதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
சாப்பிட போறோம். இந்த சமையல் செம செம டேஸ்டா இருக்கு. ஏன்னா ரொம்ப பாரம்பரியமான உணவு. அதனால நிச்சயமா இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. செம்மையா சாப்பிட போறோம், பயங்கரமா ருசிக்க போறோம்.
வேற லெவலில் இருக்கு. பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிடலாம்.
எடு போயிருந்தா
ஹாய். மரியாதை எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. சாப்பாடு மட்டும் தரமாரியா சாப்பிடுறீங்க. எனக்கு என்ன சம்பந்தம்னா நிறைய சம்பந்தம் இருக்கு.
இன்னைக்கு இந்த ஃபிஷர்மேன் ஃபெஸ்டிவல் 2024 இந்த ஃபங்க்ஷனை கடல்ல வச்சு டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்காக தான் வந்திருக்கோம்.
நான் வந்து ஒரு மீனவ குடும்பத்தை சேர்ந்தவன் தான். படிச்சு முடிச்சு கடலுக்கு போனவன் தான். எல்லா கஷ்டம் கடல்ல படுற கஷ்டம் எல்லாமே தெரியும்.
கடல் மேல மீனெல்லாம் எடுத்து சமைச்சு சாப்பிட்றதுக்காக நிறைய மீனெல்லாம் வேற எடுத்து வந்திருக்கோம்.
இதை வந்து எப்படி வந்து வெளியே காட்டுறது, அதை நாம எப்படி காட்டணும், ஷார்ட் பிலிம் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீனவன் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்தேன்.
எங்க ஊர்ல மஞ்சள் வேலை பாரு, சாப்பிட்றதுக்கு படு பயங்கரமான டேஸ்டா இருக்கும்.
நம்ம ஊட்டிக்குள்ளே ஷார்ட் பிலிம் எடுத்தேன். ஒரு சில அவார்டு கிடைச்சு எனக்கு.
அப்புறம் தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை எல்லா யூடியூபர்ஸுக்கும் கொடுங்க.
அதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். அது மாதிரி இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம இது
இந்த ஃபங்க்ஷனை வேற லெவலா செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
வெட்டுறதுக்கே ஒரு பெரிய கலை வேணும். அந்த கலையை நம்ம
சாப்பிடலாமா?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
இது பச்சையில சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
இப்போ வந்து நம்ம இங்க பாறை மீன் வெட்டிக்கிட்டு இருக்கோம். அங்க மரவள்ளி கிழங்கு கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கூடாது நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு இதுதான் நம்ம சமையல் பண்ண போறோம். எனக்கே புதுசா இருக்குப்பா. ஆனா புதுசுதான். என்ன
புதுசுக்கண்ணா புதுசு,
புதுசு கண்டா புதுசு. கிழங்கு சீனி தொட்டு சாப்பிட்டுருக்கேன், அவிச்சு சாப்பிட்டுருக்கேன். ஆனா முதல் முதல்ல மீனை வச்சு சாப்பிட போறேன். என்னண்ணா
உங்க கிங்ஷானங்களா?
எல்லா புகழுக்கும்
நீங்க பாட்டுல வாயில போட்டு சமைச்சுக்கிட்டு இருக்கீங்க. வெட்டுங்க.
அது என்ன மட்டும் வரலன்னா இன்னைக்கு யாருக்கும் சாப்பாடே கிடையாது.
நம்ம கடலுக்குள்ளே சந்தித்தது எல்லாமே வந்து இந்த மே 1 இந்த அறிவிப்புக்காண்டி தான் நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடணும். மே 1 உழைப்பாளர் தினம் அன்னைக்கு வந்துக்கிட்டு மீனவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு மீனவர் ஃபெஸ்டிவல் நடத்தலாம், ஒரு திருவிழா நடத்தலாம். அதில் வந்து அந்த திருவிழாவில் யார் கலந்துக்கிடுவாங்கன்னா, நம்மளை ஃபாலோ பண்ணுற மீனவர் சேனலை ஃபாலோ பண்ணுற அந்த நண்பர்கள் தான் கலந்துக்கிறதுக்கான இந்த திருவிழாவை வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதில் யார் யார் கலந்துக்கிற போகிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அந்த கமெண்டில் நீங்கள் பண்ணுற அந்த பதிலை வச்சு அவங்கள்ட்ட நாங்கள் பேசி அப்புறம் அவங்கள தான் நாங்கள் இதில் செலெக்ஷன் பண்ணி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிற வைக்க போகிறோம். அதனால் எல்லோரும் கமெண்ட் யார் யார் வர விருப்பமோ அவங்கெல்லாம் கமெண்ட் பண்ணிடுங்க.
மீன் வெட்டியாச்சு, அலசி போயிட்டு இருக்கு.
போதும் போதும். இது ஒழுங்கு.
அவ்வளவுதான் சம்பவம். இது எப்படி பண்ண போறோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
ஒரு நல்ல பிரசாந்த், இதை போட்டு கழுவணும். அந்த இதை எடு, இந்த பேசினதை எடு.
ஆமா சார், ஏசி கொடுத்துருக்கு.
ஓடியாச்சு ஓடியாச்சு, தண்ணி உள்ள போய் இழுப்பாங்க கூட.
அப்புறம் மஞ்சப்பொடி, மஞ்சா பொடி.
ஐயாவோட குழம்பு எவ்வளவு ஃபேமஸா இருந்தா எத்தனை கேமரா கவர் ஆகிட்டு இருக்குன்னு பாருங்க. 1, 2, இல்ல போறேன், என்ன விடுங்க அப்படிங்கிறது.
என்னது மீன்? நல்ல தண்ணியா கழுவி
அலசியாச்சு அலசியாச்சு.
என்னது?
இங்க இருக்கு. இது என்னது? எடுத்துக்கிட்டு பாரு.
பைய
இது என்னது? அதானே.
வா வா. ஓகே.
ஓகே.
என்ன அழகு, எத்தனை அழகு, இப்படி திரும்ப வேலை
உண்மையா வேற லெவல் நண்பா. பாரு, இந்த வேளா மீன், அந்த புளி பிளேவர், அந்த மிளகாத்தூள் பிளேவர், உண்மையில அதை சாப்பிட்டோம்னா அந்த மீனோட சாஃப்ட்னஸ் தெரியுமா?
எங்க
நிஜமாவே எல்லாரும் எச்சு நினைக்கிறேன். வெயிட் பண்ண வேண்டாம், சீக்கிரமா சாப்பிடுவோம், போட்டு தகர்த்துவோம்.
உங்களுக்கு முதல்ல இந்த புளி மிளகாவை என்னன்னு பாத்துருவோம்.
ஆமா, உங்கள் மீன் ஒண்ணு பாத்துருங்க.
முதல்ல குழம்பு ஊத்தி சாப்பிட்டு பாப்போம், அப்புறம் மீன்.
World number 1 taste. ஆஹா, வேற லெவல்.
இப்ப மெயினா வந்து நம்ம கடல் வேந்தனுக்கு என்ன கைதுக்கு மேல திரும்ப மாட்டேங்குது.
வயசாயிடுச்சா?
யாரா இருக்கு?
சரி, உங்க மச்சான் மச்சானு கூட்டி விடுங்க முதல்ல.
மச்சான்
நீங்க முக்கம் ஹார்பர் வந்துட்டு எனக்கு திரும்ப கால் பண்றீங்களா? ஆமா ஆமா, ஹார்பர் பக்கம் வந்து எனக்கு கால் பண்ணுங்க, நான் வர சொல்றேன்.
என்ன யாருக்கும் வேண்டாமா? தாங்களா போயிரும்.
வேணாம்,
இருக்கலாமா?
தட்டுல வைங்க, தட்டுல
ஊத்தி விடுங்க, அதை மேல ஊத்தி விடுங்க. மீன் வைங்க ப்ரோ, மீன் வைங்க அதுல.
மீன் இருக்குல்ல.
நிகாலே நிகாலே அப்படி வாரியாடா.
கிழங்குமா
வந்தா பதியாறு ஊத்துறது.
வேற
வந்து நம்ம யூடியூபர்ஸ் எல்லாருக்குமே
3 பேர் 10 மாது.
மாப்பிள்ளை கொஞ்சம் வாங்கய்யா.
மீன் குழம்பு எப்போ ஊத்துவீங்க? கரண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம்
வாங்கி
என்ன
வாங்கி
எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
நம்மளாம் எப்படி பழகி இருக்கு.
நான் நீட்டா ஒதுக்கிட்டேன்.
இப்ப வந்து வெறித்தனமாக இவ்வளவு கூட்டத்துக்கு மத்தியில கிழங்கும் முடிஞ்சு போச்சு. நம்ம கொஞ்சம் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி இருக்கு நம்ம இதை சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். மெயினா நம்ம சோத்துக்கு வந்து குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். ஆனா முதல்ல கிழங்குக்கு குழம்பு ஊற்றி சாப்பிடுறது இப்பதான் முதல் முதல்ல. அதோட வந்து கிழங்கையும் ஒரு பகுதி மீனையும் நம்ம அப்படியே ஒண்ணா இணைச்சுக்கிடுவோம். அப்படியே இணைச்சிட்டு அப்படியே நல்லா குழம்புக்குள்ள முக்கிட்டு அப்பா, உண்மையிலே இது ஒரு புது காம்பினேஷன் தான். ஏன்னா நம்ம எத்தனையோ வெரைட்டியில கடல் மீன் சமைச்சு சாப்பிட்டு இருப்போம். ஆனா இந்த கிழங்குல வச்சு சாப்பிடுறது உண்மையிலேயே சூப்பரா இருக்கு. ஏன்னா இவங்க நம்மள்ட்ட சொல்லும் போதே எனக்கு தெரியும் இது சுவையா இருக்கும். ஏன்னா ஒரு நல்லா சாப்பிட்ற தெரிகிறவங்களுக்கு, கடலை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இந்தந்த காம்பினேஷன்ல பண்ணுனா நல்லா இருக்குன்னு தெரியும். ஆனா நான் எதிர்பார்த்ததுல ஒரு துளியளவோட குறைவில்லாம சூப்பரான டேஸ்ட்ல இருக்குது.
சூப்பரா கிழங்கு மீன் குழம்பு செம்மையா இருக்கு. உங்களுடைய மண்டை உங்கள்
இப்ப
செம்ம டேஸ்டா இருக்கு.
எடுத்துட்டீங்களா நீங்க?
இன்னொன்னு, இது பசியா இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா? சில பொருள்களை சாப்பிட்டா பசியாராது, ருசிக்கு மட்டும் தான் சாப்பிட முடியும், பசிக்கு சாப்பிட முடியாது. ஆனா இதை சாப்பிட்டா பசியும் ஆறும் போல அந்த அளவுக்கு இருக்குது. ஆனா கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க கிழங்கோட மீனை வச்சு சாப்பிடுறதுக்கு. வெறும் குழம்பு மட்டும் வைக்காம மீனையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டு பாருங்க.
பண்ணால் வாங்க இது.
என்ன எப்படி இருக்கு மரியாஸ்? மதியானே என்னண்ணே அப்படியே இந்த பாட்டு கேட்டா தலையாட்டுவாங்கல்ல அந்த மாதிரி.
மெய் மறந்து இருக்கு. கிழங்குக்கு மீனை வச்சு நான் எதுவும் சாப்பிட்டதே கிடையாது. இப்பதான் புதுசாக சாப்பிட்றேன். அது கன்னியாகுமரி சாப்பிட்றது ரொம்ப பெருமையா இருக்கு.
புதுசுண்ணே, இது ரொம்ப புதுசு.
ரொம்ப புதுசுக்குன்னா புதுசு, வேற லெவல்ல இருக்கு.
நல்லா சாப்பிட்டீங்களா? சூப்பர்.
கடல் மேல வச்சு ஒரு அருமையான சாப்பாடுங்க, வெளுத்து வாங்கிட்டு இருக்கோம் எல்லாரும்.
இங்க
அல்டிமேட்.
இங்க
எங்க ஊர்ல வந்து ஸ்பெஷல் இது.
வெறித்தனமா இருக்கு.
உங்க ஊர்ல ஸ்பெஷல். ஆனா ஒரு நாள் கூட சொல்லல.
கேரளா ஸ்டைலு,
கேரளா ஸ்டைலா?
ஆனா கன்னியாகுமரி ஸ்பெஷல்.
என்னையா சொல்ல வர்றீங்க? என்ன என்னண்ணா
கேரளா ஸ்டைல் சமையல், கன்னியாகுமரி ஸ்பெஷல்.
சூப்பர்ண்ணே, நல்லா இருக்கு.
சூப்பராண்ணா, சூப்பர்ண்ணா. அப்புறம் என்ன சொல்ல வர்றீங்க?
ஆஹா ஓஹோ, அருமையான சுவை.
அப்புறம் இங்க
வேற லெவலா இருக்கு.
அப்புறம் என்ன இவர் மட்டும் கடைசி சட்டியில ஒண்ணுமே கிடைக்கல வழியே.
கிடைச்சது போதும். ஆனா செம டேஸ்ட். மீனை செம.
அறுவடை கிழங்குக்கும் இந்த குழம்புக்கும் சாப்பிட்டா அதனாலதான் ஆட்கள் எல்லாம் நல்லா புதுச்சியா நல்லா இருக்காங்க. உண்மையிலேயே ஒரு வேற லெவல். ஒண்ணு இனிமே நாங்க வீட்டுக்கு போய் இதை எப்படி செய்யறான்னு தெரிஞ்சுக்கிட்டு பிரதான உணவா நாங்க சேர்த்துருவோம்.
ம் ம் அவ்வளவுதான். நானே உங்கள் மீனவன் கடையில எல்லா கடையில இதை ஒரு டிஷ்ஷாவே போட்டுடலாம்னு பிளான் போட்டேன். என்ன காட்டுறேண்ணே? என்னண்ணே?
நான் நினைச்சேன் சோறும் குழம்பும் கொடுப்பீங்கன்னு சொல்லி, அப்புறம் பார்த்தா இவனை கிழங்கையும் குழம்பையும் கொடுத்துருக்கீங்க, சரி வருமான்னு சொல்லி பார்த்தேன். உண்மையிலேயே இவங்கெல்லாம் வந்து நல்ல ஒரு பலசாலியா இருப்பாங்க எப்பவும். நம்ம ஊர்களை விட இவங்க வந்து நல்ல பலசாலியா இருப்பாங்க.
ஆமா, இந்த
அவங்க சாப்பாடு பூரா இந்த மாதிரி வந்து நல்ல எனர்ஜியான சாப்பாடு சாப்பிட்றதுனால அந்த மாதிரி இருக்காங்க போல.
ஒரு நல்ல ஒரு சத்தான கிழக்கு இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்றதுனால.
எனக்கு ஒரு ஆச்சரியம். அப்ப இதனாலதான் இப்போ நல்ல பலவானா இருக்கீங்க போல நீங்க.
ஆமா, இந்த வயசுல யார் கடலுக்கு போவாங்க? இந்த வயசுல இவங்க கடலுக்கு போய் டிரைவரா இருந்து போட்டை இவ்வளவு பெரிய போட்டை கடல் கூட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க.
சூப்பரா இருக்கு
வேற ஆபீஸ் வேலையோ மற்ற வேலையோ பார்க்கணும்னா ரிட்டையர்ட் ஆயிருப்பாங்கல்ல.
உடம்புக்கு.